இந்த வீடியோ வந்து நான்வெஜ் பிரியர்களுக்கு வந்து ஒரு செம்ம ட்ரீட்டா இருக்கும்.
இன்னைக்கு ஒரு புட்டி.
இட்லி தோசைக்கு மெயினா வந்து உங்க கொடுக்குற அந்த மீன் குழம்பு இருக்கு பாத்தீங்களா, அல்டிமேட்டா இருக்கும்.
நாங்க 3 பேரும் எங்க கடை மாதிரி சொந்த கடை மாதிரி நாங்க பாத்துக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு சம்பளம் நல்லா தர்றாங்க.
என் பேர் பாண்டியம்மா. காலைல 1 மணிக்கு வருவோம், நைட் 1 மணிக்கு வீட்டுக்கு போவோம்.
நான் சின்ன வயசுல வந்து படிச்சு மேல வர்றதுக்கு வந்து நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க.
ஹெல்ப் பண்ணியிருக்காங்க.
நிறைய பிளைண்ட் பசங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கோம். திருநங்கைகள் அக்காங்கள் எல்லாம் வந்து படிக்க வைக்கிறோம்.
அவங்க கடையை வச்சு எங்க கிட்ட கொடுத்துட்டாங்க. வர்றதே இல்லை, ஓனர் அவங்க கடைக்கே வரமாட்டாங்க. லாபமோ நஷ்டமோ எல்லாம் நீங்க பாருங்க அப்படின்றவாங்க.
புரோட்டாலாம் பார்த்துக்கிட்டீங்கன்னா அப்படியே நூல் புரோட்டா மாதிரி இருக்கும், வேற லெவலா இருக்கும். இங்க வந்து ட்ரை பண்ணி பாருங்க. அந்த கடை எங்க லொக்கேட்டா இருக்கு அப்படின்னா
சர்வேயர் காலனி டு மாட்டுத்தாவணி போகிற லைன் 120 ஃபீட் ரோடுன்னு சொல்லுவாங்க, 120 அடி சாலைன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ரோட்டில் வந்தீங்கன்னா மித்தின் ஹாஸ்பிட்டல்னு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கும். அந்த ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்துலேயே வந்து இந்த மா சீ ஃபுட்டுன்ற கடை லொக்கேட் ஆகிருக்குது.
இங்க வந்து நான் நிறைய வாட்டி நான் சாப்பிட்டுருக்கேன். சாப்பிட்டு ஓகே நம்ம சேனல் வந்து வீடியோ போடுவோம் அப்படின்றதுக்காண்டி தான் இன்னைக்கு வந்து நான் எடுக்க வந்திருக்கேன். ஸோ இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ வந்து நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
மா சீ ஃபுட் வந்து பாத்தீங்கன்னா எங்க வீட்டுல MA, அதாவது என்னோட தாத்தா பாட்டியோட இனிஷியல்ல ஆரம்பிச்சு என்னோட ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பேர் வரைக்கும் அந்த MAங்கிறது வந்துடும்.
okay, எம்ஏலே வந்திருக்கோம்.
என் அம்மா அப்பா பேரு, என் தாத்தா பாட்டி பேரு, என் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பேரு, இது எல்லாமே MAல வந்ததுனால மா சீ ஃபுட். நாங்க பூர்வீகம் வந்து எங்களுக்கு ராமேஸ்வரம் பார்டர் தான். எங்க ஊர்ல எல்லாருமே மேக்சிமம் எல்லாருமே மீன்பிடி தொழில் தான் பண்ணுவாங்க. எல்லாத்துக்குமே ஒரு தாயா விளங்குறவங்க கடல் தான். சோ அந்த கடல் வந்து அம்மா மாதிரி. சோ அந்த மா, அதனால அந்த மான் கொண்டு வந்து நம்ம மா கடல் உணவகம் அப்படின்னு வச்சோம்.
ஓகே,
என்னோட பேர் ஜானகிராமன். நான் பாஸ்ட் 1 இயராக வந்து இருக்கேன். வெளியூர்லேருந்து வந்து இங்கே ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ நிறைய கடையெல்லாம் நான் ஆல்ரெடி ட்ரை பண்ணியிருக்கேன். கம்பேர்ட் டு சுற்றி மதுரைக்குள்ளே சுற்றி உள்ள கடைகளை விட இங்கே கொஞ்சம் ஹைஜீனிக்காகவும் கொஞ்சம் ரீசனபிள் ரேட்டாகவும் இருக்குது. நம்ம வந்து தஞ்சாவூர் பக்கம் நம்ம அதாவது மீன் இல்லாமலாம் நம்மளால இருக்க முடியாது.
மீன் பிரியரா?
ஆமாம், ரேட்லாம் மற்ற இடத்த விட இங்கே சீப்.
நம்ம கடையில என்ன ஸ்பெஷல்னு பாத்தீங்கன்னா மன்னார் வளைகுடா மெயின் வந்து மன்னார் வளைகுடா மீன்கள். அங்க நிறைய வந்து பாத்தீங்கன்னா நம்ம அந்த ஸ்ரீலங்கன் பார்டர் கடல். சோ அதுக்கான மீனோட டேஸ்ட் வந்து வேற விதம்னு சொல்லுவாங்க. ஒரு பக்கம் ட்ரஸ்ட்டுக்கு ஹெல்ப் பண்ணாலும் இன்னொரு பக்கம் மக்கள் வந்து நம்மகிட்ட விரும்பி சாப்பிடணும், அது வந்து ஹெல்த்தியா இருக்கணும். அதுக்காண்டிதான் இதை வந்து ஈவினிங் ஸ்டாலா மாத்தணும். வெளியில வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஒவ்வொரு பிராண்டோட மசாலா எல்லாம் போடுறாங்க. அந்த மாதிரி பண்றது இல்லை. நம்ம வீட்டு மசாலா யூஸ் பண்றோம். நம்ம கிட்ட வந்து எல்லா வகையான மீனுமே கிடைக்கும். சீசன் மீன் எல்லாமே கிடைக்கும். சீசன் இல்லாதப்போ வராது.
நண்டு சூப்பு, நண்டு சூப்பு எப்பயுமே இருக்கும்.
நண்டு சூப்பு எப்பயுமே இருக்குமா?
சளிக்கு இருமலுக்கு நண்டு சூப்பு வாங்க, நல்லா இருக்கும்.
ஓகே.
பார்சல்னா 40 ரூபா, சாப்பிடனா 30 ரூபா. இது ஆட்டுக்கால் சூப்பு.
ஓ, சூப்பு, ஆட்டுக்கால் இதுவுமே எப்பவுமே இருக்குமா?
ஆட்டுக்கால் சூப்பு இங்க பாருங்க. எப்பயுமே இருக்கும். ஆமா, மீன் குழம்பு.
மீன் குழம்பு.
ஆமா, இதுலதான் வைப்போம் மீன் குழம்பு வச்சு இதுல வச்சிருவோம். சூப்புல ஊத்தி வச்சிருவோம். நிறைய இருக்கும் மீன் குழம்பு, நல்லா இருக்கும், வாசமா இருக்கும், கம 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 கமன்னு. சூப்புல வச்சா ஆறாம இருக்கும்ல, சூடா கேட்பாங்க மக்கள்ங்க. இது சாம்பார்.
ஸோ இட்லிக்கு தோசைக்கு வந்து
இட்லிக்கு தோசைக்கு சாம்பார். இது சட்னி,
தக்காளி சட்னியா இருக்கும் எப்பயும்
தக்காளி சட்னி.
கடையில ரெகுலரா இருக்கிறது ஊளி மீன் இருக்கும், மத்தி ஃபிஷ் இருக்கும், நெத்திலி இருக்கும், அப்புறம் வெலை மீன் இருக்கும், ரோமியோ நகரம் இருக்கும், ப்ரான்ஸ் இருக்கும்.
ரெகுலரா இருக்கிற மாதிரி.
இப்ப கனவா வந்து தடைப்பிடி காலம்னால நம்ம எடுக்கல. கனவா இருக்கும், கனவால கனவா உருண்டை போடுவோம். இட்லி வித் மீன் குழம்பு ரெகுலரா இட்லி வித் மீன் குழம்பு. இங்க வர்ற கிளைண்ட் எல்லாமே ஃபேமிலி ஃபேமிலியா தான் வருவாங்க. சிங்கிள் மேனா வர்றவங்க இங்க வந்து IT job பாக்குறவங்க யாராவது வருவாங்க. ரெகுலரா சாட்டர்டே சண்டே வந்து ஒரு ஹோட்டலுக்கு எப்படி வந்து ஃபேமிலியா போவாங்களோ அங்க வருவாங்க. ஏன்னு கேட்டீங்க, ஃபேமிலி ரெஸ்டாரண்ட் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி.
ஃபேமிலி ரெஸ்டாரண்ட் மாதிரி வர்றாங்க. பட்ஜெட்.
வணக்கம், என் பேர் பிரகாஷ். நான் வந்து மாட்டுத்தாவணி டு புதூர் பெரியார் லைன்லாம் வண்டி ஆட்டோ ஓட்டுறேன் நான். இது வந்து MA See Food. இந்த கடை வச்சதுல வந்து நான் தான் ஆட்டோ ஓட்டுறேன். மீன் எல்லாம் எடுத்து கொண்டு வந்து கொடுப்பேன் நான். சாப்பிட்ற மாதிரி எல்லாம் குடும்பமாக வந்து சாப்பிட்ற மாதிரி எல்லாமே நல்லாயிருக்கும். இட்லி வித் மீன் குழம்பு, ரைஸு, சிக்கன் ரைஸு, நூடுல்ஸு, சப்பாத்தி, பரோட்டாலேருந்து எல்லாமே, ஃபிஷ்லேருந்து எல்லாமே, சிக்கன் 65, போன்லெஸ்ஸு எல்லாமே நல்லாயிருக்கும், தரமாக இருக்கும். குடும்பமாக வந்து உட்காந்து சாப்பிடுவாங்க.
ஏன்னா நம்ம இட்லி வந்து மேக்சிமம் 6 ரூபாய், நான்வெஜ் குழம்புனா மட்டும்தான் 8 ரூபாய் போடுவாங்க. ஆனா ஒரு வருஷத்துக்கு மேல 6 ரூபாயில தான் வந்து இந்த கடை ஸ்டார்ட் பண்ணணும். எங்க கஸ்டமருக்கு நாங்க மீன் குழம்பு சப்ளை பண்ணதுனால மீன் குழம்பு தான் கேட்கிறாங்க.
நம்ம கடையில வந்து மீன் தான் ஸ்பெஷல்.
மீன் தான் ஸ்பெஷல் மெயின்.
மெயின் டிஷ் வந்து மீன் தான்.
எங்களுக்கு சிக்கன் போடுறது விருப்பம் இல்லை, ஆனா நாங்க தள்ளப்பட்டுட்டோம்.
ஓகே
அதனாலதான் பரோட்டாவுமே போடுறோம், சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் போடுறோம்.
ஓகே.
ஃபிஷ் ஃப்ரைட் ரைஸ் வந்து ஏதாவது விருப்பப்பட்டவங்க கேட்டா மட்டும் தான் ஃபிஷ் ஃப்ரைட் ரைஸ் போடுறோம்.
என் பேர் பாண்டியம்மா. சீ ஃபுட்டில் வந்து வேலை பார்க்குறோம். நாங்கள் செல்லூர்லேருந்து இங்கே வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். நாங்கள் 3 பேர் வேலை பார்க்குறோம். நானும், அக்கா, அண்ணன் வேலை பார்க்குறோம். காலைல 1 மணிக்கு வருவோம், நைட்டு 1 மணிக்கு வீட்டுக்கு போவோம். அவங்களுக்கு வந்து ரொம்ப நாங்கள் நன்றி சொல்லணும். நாங்கள் வச்சு 3 பேர் 3 குடும்பம் நாங்கள் நல்ல முறையாக நாங்கள் வாழ்ந்துக்கிட்டோம். அவங்கள வச்சு அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நாங்க 3 பேரும் எங்க கடை மாதிரி சொந்த கடை மாதிரி நாங்க பாத்துக்கிட்டு இருக்கோம். நல்லா 3 பேர் தான் கடையை பார்த்துக்கிட்டு இருக்கோம், ரன் பண்றோம், நல்லா பாக்குறோம், நல்லா சிறப்பா.
3 பேர் தான் கடையை பாக்குறீங்க.
எங்களுக்கு சம்பளம் நல்லா தர்றாங்க. அவங்க கடையை வச்சு எங்க கிட்ட கொடுத்துட்டாங்க. வர்றதே இல்லை. ஓனர் அவங்க கடைக்கே வரமாட்டாங்க. ஆனா நாங்க எல்லாரும் அப்படிதான் சொல்லுவாங்க.
நான் எப்போ வந்தாலும் இந்த 3 பேர் தான் இருக்கீங்க கடையில.
ஆனா அவங்க கடைக்கே வரமாட்டாங்க. லாபமோ நஷ்டமோ எல்லாம் நீங்க பாருங்க அப்படின்றவாங்க. ராமேஸ்வரம் மீன், ராம்நாடு மீன்லாம் எப்படி டேஸ்டா இருக்கும்னு சொல்லி அங்க இருந்து மீன் இறக்கி கொடுக்குறாங்க. நாங்க அதை வச்சு நல்லா சேல்ஸ் பண்றோம், நல்லா சிறப்பா பண்ணி கொடுக்குறோம். வாங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
சரிங்களா?
சரி, ஓகே மேம். இப்போ இந்த மீன் வந்து இப்போ ஆன்லைனில் நம்ம இது பண்ணுறோம், ஃப்ரெஷ்ஷாகவே டெய்லியும் கழுவி பேக் பண்ணி ரெடி டு குக் மாதிரி நாங்கள் கொடுத்துட்ருக்கோம்னு சொன்னீங்கல்ல, அப்போ வந்து எப்படி ஆர்டர் பண்ணுறது, எந்த மாதிரி மெத்தட்லாம் வாங்கிக்கலாம்?
ஆமா. ஆமா ஆமா. இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நாள் ப்ரீ ஆர்டர் நம்ம வந்து கட் பண்ணி க்ளீன் பண்ணி கொடுக்கறதுனால ப்ரீ ஆர்டரா ஒரு நாளைக்கு முன்னாடி சாயந்தரமே 8056564441 அந்த நம்பருக்கு நீங்க எனக்கு இந்த ஃபிஷ் வேணும், இந்த ஃபிஷ் அவைலபிளா இருக்குதானா உடனே ரெஸ்பான்ஸ் போயிடும்.
ம் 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 அதாவது அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணணுமா?
இந்த ஃபிஷ் எங்கிட்ட ஸ்டாக் இருக்கு இல்ல அப்படின்னு ஃபோன் பண்ணணும்னு அவசியமே இல்லை.
ஆ
நீங்க வாட்ஸ்அப்ல ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் இல்ல வாய்ஸ் மெசேஜ் போட்டா போதும், உடனே ரெஸ்பான்ஸ் பண்ணிடுவோம்.
ம் ம்
பண்ணிட்டு உங்களுக்கு அந்த ஃபிஷ் இருக்கு, ஸ்டாக் இருக்குதுன்னா ஸ்டாக் இருக்குதுன்றோம். உங்களுக்கு எத்தனை கேஜி வேணும், எந்த டைமிங் வேணும், எந்த லொகேஷன் அட்ரஸ் போட்டா போதும். எல்லா வகையான பேமெண்ட் மெத்தடும் நம்ம கிட்ட இருக்குது.
இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்க ஜஸ்ட் அந்த நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணால் போதும்.
ஒரு வாய்ஸ் மெசேஜோ டெக்ஸ்ட் மெசேஜோ பண்ணுனா போதும்.
ஆ ஓகே.
அவைலபிளா இருக்கா இல்லையாங்கிறத நாங்க போட்டுருவோம். அதுக்கப்புறம் உங்களுக்கு எவ்வளவு கேஜிஸ் வேணும், எந்த லொகேஷன், டைம் இதெல்லாம் கொடுத்துட்டீங்கன்னா எங்க டெலிவரி பார்ட்னர் உங்களுக்கு கரெக்டா வந்து கொடுத்துருவாங்க.
ம் கொடுத்துருவாங்க.
சாட்டிஸ்ஃபைடு ஆயிட்டு அதுக்கப்புறம் எங்களுக்கு பேமெண்ட் பண்ணுனா போதும்.
ஓகே, நல்ல ஒரு விஷயம்.
கண்டிப்பா.
Super, thank you.
பேர் ராஜசேகர். இங்கே மாஸ்டராக இருக்கேன். ஒரு 8 மாசமா இங்கே தான் வேலை பார்த்துட்டு இருக்கேன். மீனில் வந்து எல்லா மீனும் வரும். பூரா ராம்நாடு மீன் தான், எல்லா மீனும் வரும். அதை வந்து இங்கே மசாலா போட்டு பொரிச்சு அப்பப்பயே ப்ரிப்பேர் அப்பப்பயே பண்ணி தர்றது. அதனால் எந்த மீனுமே வந்து நிற்கவும் நிற்காது. கஸ்டமர் நிறையா பேர் வருவாங்க. ரெகுலர் கஸ்டமரே நிறையா பேர் இருக்காங்க. இட்லி, தோசை, பரோட்டா, சப்பாத்தி, சிக்கன் ரைஸு எல்லாமே இருக்குது கடையில். விலையும் கம்மியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நீட்டாக இருக்கும். எதுவுமே எந்த கலப்பட பொருளாக சேர்க்கறதில்ல. ஓன் மசாலா தான் எல்லாமே. எல்லாருமே வாங்க, கடைக்கு வாங்க, எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க.